வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஒரு வார சஷ்டி விரதத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த விரதம் எப்படி இருக்கணும்க்கா, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஒரு வாரம் சஷ்டி விரதம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விரதம். அந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியாத விரதத்தை அந்த ஆறு நாளில் இருந்து நம்ம எல்லாமே செய்யலாம். அதுதான் அது. ஆனால் நம்ம கடும் விரதம் இருக்கிறவங்கன்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வயசானவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களாம் வந்து இருக்காதீங்க. அது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு நான்வெஜ் எடுத்துக்காம சாமி கும்பிடுங்க. ஆனால் முக்கியமான விஷயங்கள் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், என்ன வேண்டுதலாக இருந்தாலும் இந்த சஷ்டி விரதத்துக்கு இந்த ஆறு நாள் கடும் விரதம் இருந்தாக்கா ரொம்ப நல்லது. உடம்பு சரியில்லாதவங்க கண்டிப்பாக அந்த விரதம் எடுத்துக்காதீங்க. பச்சை பட்டினி விரதம்னு சொல்லுவாங்க. அதாவது எதுவுமே சாப்பிடாம காலையில் ப்ரஷ் பண்ணிட்டு விளக்கு ஏற்றிட்டு ஃபுல்லாக விரதம் இருக்கணுங்க. ஆறு நாளைக்கு அந்த விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம். அதே போல் மிளகு விரதம், ஒரு மிளகு தான். நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சு விளக்கு ஏற்றிட்டு ஒரு மிளகு வாயில போட்டு நாக்கடியில் வச்சுக்கலாம், இல்லைனா வாயில மென்று போட்டு முழுங்கிடலாம். அது இல்லைனா பாலும் பழம் விரதம், ஒரு வேளைக்கு மட்டும் பாலும் பழம் எடுத்துக்கிட்டு மற்ற ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்கிறது. இல்லைங்க எனக்கு உடம்புல பிரச்சனை இருக்குன்றவங்க ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டு வேளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு ரொம்பவே உடம்பு முடியாது அப்படின்றவங்க ரெண்டு வேளை சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஒரு வேளை சாப்பாடு ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கலாம். இல்லை எனக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நான் மாத்திரைலாம் போடணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் விரதத்துக்காக சாமி வந்து விரதம் இப்படிலாம் இருந்தால் தான் நான் கொடுப்பேன்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக எல்லாரும் விரதம் இருக்கலாம். எல்லாரும் விரதம் இருக்கப்ப பசு பட்னியாக தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. தாராளமாக கவிச்சு மட்டும் எடுத்துக்காதீங்க. அதாவது நான்வெஜ்ஜு சேர்த்துக்காம, பாப்படுக்கை இல்லாமல், சுத்தபத்தமாக இருந்து எந்த தீட்டு வீட்டுக்கும் போகாமல் அந்த ஆறு நாளைக்கு நல்லா நீங்கள் சாப்பிட்டு தாராளமாக விரதம் இருக்கலாம். ஆனால் காலையில் சாயந்தரம் விளக்கேற்றிடுங்க. முடிஞ்ச அளவு கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ, எனக்கு தெரிஞ்ச எது உங்களுக்கு சண்முக கவசம் எது தெரியுமோ, எது தெரிஞ்சதோ அதை சொல்லுங்கள். எதுவுமே தெரியலனா கூட பரவாயில்ல, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சொல்லலாம், இல்லை ஓம் சரவண பவா சொல்லலாம். உங்களுக்கு எது தெரியுமோ அது எது தெரியுமோ அதை சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த முருகன் உங்களுக்கு என்றைக்குமே துணையாக இருப்பார். இது வந்து குழந்தைக்காக மட்டும் இருக்குதா சொல்லுவாங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில அபக அகப்பையில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து குழந்தைக்காக சொல்கிற ஒரு பழமொழி தான். சஷ்டி விரதம் இருந்தாக்கா கர்ப்பப்பையில நம்மளுக்கு குழந்தை தரிச்சு வரும்ன்றதுக்கு தான் அந்த பழமொழியே சொல்லுவாங்க. இது அப்போ இப்போ வந்து காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாங்க அது. ஆனால் அப்படி இல்லைங்க, வேலையாகட்டும், வீடு கட்டணும், படிப்புக்காகட்டும், எதுக்குனாலும் நீங்கள் வேண்டுங்க. நான் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் நான் முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சு நடந்திருக்கு. அதுவும் சஷ்டி விரதம் இருந்து நிஜமாவே நடந்திருக்கு. சஷ்டி விரதம் ஆறு நாள் இருக்கவங்க கரெக்டாக சூரசம்காரம் முடிஞ்சு மறுநாள் வடை பாயாசத்தோட சமைச்சு படையல் போட்டுட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு சாப்பிடுங்க. அது ரொம்ப விசேஷம். இல்லைன்னாக்கா சா சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அவருக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் படைச்சிட்டு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பால், தேன், தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. அவர் ரொம்ப குளிர்ச்சியாக அவர் மன சந்தோஷத்தோடு ஏற்றுப்பார். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாச்சும் சந்தோஷ சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கக்காய் பொறி குழம்பு வச்சுட்டு சாதம், அப்பளம், ரொம்ப சிம்பிள் தான். காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.